போஸுடைய நய வஞ்சக வேலையை தமிழ்ச்செல்வி எப்படி நொறுக்குறாங்க, ராஜாங்கத்தோட பதவியை எப்படி காப்பாற்றுறாங்க, தனக்கு எதிராக சாட்சியாக சொன்ன கஸ்தூரியை எப்படி நொறுக்குதாங்க அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்க போகிறோம். இங்கே ராஜாங்கத்தை எப்படியாவது பதவியிலிருந்து தூக்கணும், வாழவே கூடாது, கயிறு போட்டு தொங்க வைக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த போஸ் வேலை பார்க்குறாரு. செல்லப்பாண்டி நான் ராஜாங்கத்தை சொல்லி எல்லாருக்கும் வேலை வாங்கி தரேன், வேலையை வேற ஊருக்கு மாற்றி தரேன் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர்கிட்ட பணம் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பேர் பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. அந்த ஆட்கள்கிட்ட புறம் போய் சொல்லுதாங்க, உங்களுக்கு நான் வந்து நீங்கள் ஏமாந்த தொகையை விட அஞ்சு லட்ச ரூபா கூடுதலாக தரேன், எல்லோரும் போய் நான் சொல்லுறது மாதிரி சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்காங்க. இந்த மாதிரி ராஜாங்கம் தான் வந்து ஆள் அனுப்பி எங்களுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொன்னார், இப்போ வேலையும் வாங்கி தரல, பணமும் தர மாட்டேங்காங்க, அவங்கள சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு பேப்பராக எழுதி கொண்டு கொடுங்க, அது எல்லோரும் கொடுங்க, நீங்கள் மட்டும் போகாதங்க, உங்கள் குடும்பத்தில் ஆட்கள்லாம் கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னால், சரிங்கய்யா சொன்ன மாதிரி பணம் தந்துடுவே இல்லை அப்படிங்கும்போது, நீங்கள் பண்ணுங்க நான் பணம் உடனே தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. இவங்க எல்லோரும் ஸ்டேஷனில் போய் சொல்லுதாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு ராஜாங்கம் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பணத்தை வாங்கினாரு, நான் ஒரு சம்மந்திட்டு தான் கொடுத்தோம் வச்சோம்னு சொல்லி மாற்றி பேசுதாங்க. அப்போ இந்த விஷயம் வந்து அங்கங்கே பரவுது. பரவுனோடனே அந்த ப செய்தி வந்து செல்லப்பாண்டிக்கு போகுது. செல்லப்பாண்டினா உங்கள் மேலே வந்து பேப்பர் எழுதி கொடுத்துருக்காங்க, அது போக நீங்கள் தான் வந்து ராஜாங்க அண்ணாச்சி சொன்னாருன்னு சொல்லி பணத்தை வாங்கி கொண்டு கொடுத்துருக்கலாம் வேலைக்கு அப்படிங்கும்போது, இல்லையே நான் தான் வாங்கினேன், நான் வாங்கினதை செலவு பண்ணிட்டேன், என் சம்மந்தி எதுக்கும் சம்மந்தமே இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு அழுகுதாரு. ஸ்டேஷனில் போய் சொல்லுதாரு, தம்பி நீ தான் பணம் வாங்கியிருக்கான், ஆ ஆனால் வந்து ராஜாங்கம் தான் வாங்க சொன்னாரா அப்படிங்கிறாங்க. இன்னும் இல்லை சார், நான் தான் சார் வாங்கினேன், எனக்கு என் சம்மந்திக்கும் சம்மந்தமே கிடையாது, என் சம்மந்தி ரொம்ப நல்லவர் அப்படி இப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நீ முதல்ல உள்ளே உட்காரு, ராஜாங்கத்தை விசாரிக்கணும், அவர் பெரிய ஆளுங்கிறதுனால மேலே உள்ள அதிகாரிகள்கிட்ட நான் கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. உடனே இவருக்கு என்ன செய்யனே தெரியல. அப்போ இந்த செய்தி வந்து கரெக்டாக வந்து தமிழ்ச்செல்விக்கு கருப்பு மூலமாக தெரிய வருது. அப்போ கருப்பு சொல்லுதாரு, இந்த மாதிரி தாய் இப்படி நடக்குமா, என்னம்மா பண்ணுறது அப்படின்னு. சரி தமிழ்ச்செல்விக்கு ஒன்றும் ஓடலை, எங்கள் அப்பா இப்படிலாம் பண்ணியிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுப்பாயிருது. அப்போ எங்கள் அப்பா இதெல்லாம் சரி பண்ணிடுவேன்னு சொன்னார், இன்னும் சரி பண்ணலையா அப்படின்னு சொல்லி இதாகும்போது, உங்கள் மாமாவோட பதவியெல்லாம் தூக்கிடுவோன்னு பேசுதாங்கம்மா, அங்கங்கே பேசுதாங்க, அது போக அவர் உள்ளேயும் போக வேண்டியிருக்குன்னு சொல்லுதாங்கம்மா அப்படின்ட்டு இருக்கும்போது டிவியில் எல்லாம் வருது. ராஜாங்கத்தினுடைய ஆள் சம்மந்தி தான் வந்து எல்லாருக்கும் சர்க்காரில் வேலை வாங்கி தரேன் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏகப்பட்டவர் ஏமாற்றி பணம் வாங்கியிருக்காங்க, அவரை வந்து இப்போ வந்து உள்ளே வைக்கணும், பதவி நீக்கணும்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் சொல்லுதாங்க. இதை வந்து தலைவர் வந்து ஏற்றுக்கிட்டு அவரை பதவியிலேருந்து நீக்க போகிறாங்க, இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் இவ்வளோ வேலை நடக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நியூஸில் சொல்லுவாங்க. இதை பார்த்துட்டு தமிழ்ச்செல்விக்கு என்ன செய்யணுன்னே தெரியல. என்னம்மா இப்படி பண்ணி வச்சிருக்காரப்பா, இப்போ என்னம்மா பண்ணுறது அப்படிங்கும்போது எனக்கு ஒன்றும் புரியலையடி, எப்படிடி வந்து உங்கள் மாமனாரை காப்பாற்றுறது, உங்கள் அப்பா வேறு உள்ள வச்சுருக்காங்களா அப்படிங்கும்போது, ஏம்மா அப்பாவை பற்றி பேசாத, எங்கள் மாமனாருக்கு எது வேணாலும் நான் விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் கருப்பு வந்து பார்க்குறாங்க, மனசுக்குள்ளே தமிழுக்கு வந்து என் மாமனார் வீட்டு பாசம் நிறையவே இருக்குது, ஆனால் சும்மா பேருக்கு தான் சொல்லுதா அப்படிங்கிறது தமிழ் செல்வி சொல்லுது அப்படின்னு நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. உடனே அண்ணன் இந்த வீடு என் பேரில் தானே இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னம்மா அதுக்கு என்னம்மா செய்யணும் அப்படிங்கிறாங்க. என்ன இருக்குது இந்த வீடு மட்டும்தான் இருக்குது, நான் ஊர் உருந்து வச்சு படிப்புக்கு பணம் எல்லாம் கட்டிட்டேன், அஞ்சு வருஷம் படிக்கிறது கட்டிட்டேன், ஆனால் இப்போ நம்மக்கிட்ட பணமும் ஒன்றுமே இல்லை, ஏமாந்தவங்க எத்தனை பேருன்னு போய் கேட்டு வாங்கினேன் அப்படிங்கிறாங்க. ஏமாந்தவங்க எத்தனை பேருன்னு சொல்லிட்டு கேட்டு வந்தது எத்தனை பேருமா அப்படிங்கிறாங்க. இத்தனை பேருக்கு எவ்வளோ பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவ்வளோ வருதுமா அப்படிங்கிறாங்க. உடனே நேராக போகிறாங்க. போய் இந்த மாதிரி இந்த வீட்டை விற்கணும் அப்படிங்கிறாங்க. என்னம்மா உங்கள் அப்பா ஊருக்கு பூரா கடன் வாங்கினாலும் வீட்டை மட்டும் விற்க மாட்டேன் விற்க மாட்டோம்மா அப்படிங்கும்போது வீடு என் பேரில் இருக்கியா, கல்யாணத்தோட வீடை என் பேரில் எழுதி வச்சிட்டாருங்கப்பா, அதனால் இந்த வீட்டை விற்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே அப்படியாம்மா, ஏம்மா அந்த வீடு ஒரு இருபது லட்ச ரூபா பெறும், ஆனால் இன்றைக்கி நிலைமைக்கு நான் இவ்வளோ தான் தருவேன் அப்படிங்கிறாங்க. தாங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு நேராக கடன்காரங்கெல்லாம் கூப்பிட்டு பணத்தெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அங்கே ராஜாங்கம் பதவியை நீக்கிட்டோம் வச்சுட்டோம்னு சொல்லி எல்லா பேப்பர்லையும் எல்லா இதுலேயும் வந்துடுது. ராஜாங்கத்துக்கு ரொம்ப மனச்சங்கடமாயிருது. சேது சொல்கிறாங்க, பார்த்தா இதுக்கு மேலே நீங்கள் சொல்லி நான் பொறுமையாக இருக்க மாட்டேன், அந்த வீட்டில் யாருமே இருக்கக்கூடாது, நான் விடவே மாட்டேன் அப்படின்ட்டு இருக்கும்போது அவர் சித்தப்பா சொல்றாரு, சேது கொஞ்சம் அமைதியாக இரு, ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கு, தலைவர் இப்போ வேறு ஃபோன் பண்ணிகிட்டு இருக்காரு பொறு அப்படிங்கிறாங்க. ராஜாங்கம் இங்கே இப்படி பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல, நீங்களும் வந்து பணத்தை வாங்கி இப்படி பண்ணீங்களா வச்சுக்கலாம் சார், அப்படியே கிடையாதுயா, அந்த பால் பாண்டிக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது, அவன் என் சம்மந்தியை தவிர்த்து அவன் ரொம்ப மோசமான ஆள் அப்படி இப்படின்னு இருக்கும்போது ஸ்டேஷன்லேருந்து வராங்க. ஐயா நான் கொஞ்சம் நேரத்தில் பேசுகிறேன் அப்படிங்கும்போது, ஐயா மன்னிக்கணும், பெட்டிஷன் கொடுத்தவங்க தப்பாக கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. புரியல அப்படிங்கும்போது, இல்லையா உங்கள் தம்பி பையன் இருக்கார்ல போஸு, அவர் தான் இவங்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி முத்துப்பாண்டி சொல்லிட்டாரு. அதுபோக அவங்க பொண்ணு அவங்க ஏமாந்த ஆளுகளுக்கு பூரா பணத்தை கொடுத்துட்டாங்க, உங்கள் மேலே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கும்போது, ஆனால் நீங்கள் எதுவுமே பண்ணலைன்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டாங்க, ஆனால் பதவியிலேருந்து எல்லாமே தலைவர் தூக்கிட்டாங்களே, இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது, நம்ம மேலே எந்த தப்பும் இல்லை, சரி இந்த பதவி காலமும் இருக்கலை, சரி வந்த இது இதோட போச்சு, என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலை அப்படின்ட்டு இருக்கும்போது தமிழ் செல்வி எல்லா டிவி பேப்பர்காரங்களையும் அங்கே அனுப்பியிருந்தாங்க. அனுப்பினோடனே அங்கே நடந்த செய்தியை வந்து அதிகாரிகள் சொல்லுதாங்க. சொன்னோடனே எல்லா பக்கமும் ஒளிபரப்பாகுது. ஆன உடனே தலைவரே கூப்பிட்டு பேசுகிறாங்க. ராஜாங்கம் நீ இந்த தப்பு செய்யணும்னு எனக்கு தெரியும், ஏகப்பட்ட ஒரியாக இருந்தோடனே பதவியிலேருந்து தூக்க வேண்டியதாக போச்சு, இப்போ உங்களுக்கு முக்கியமான பதவியாக போடுதேன், என்ன நீங்கள் எந்த தப்புமே செய்யலைன்னு சொல்லி உங்கள் மருமக தான் எல்லாத்துக்கு பக்கமும் நிரூபிச்சிருக்காங்க, உங்கள் மருமகளுக்கு நன்றி சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ராஜாங்கத்துக்கு என்ன செய்யணும்னு தெரியல, அப்படியே அழுதுடுறாரு. உடனே தம்பி நேராக நம்ம அங்கே போகணும் அப்படிங்கிறாங்க. எங்கே அப்படிங்கிறாங்க.
பால் பாண்டி வீட்டுக்கு போகணும். அங்கே எதுக்குண்ணே போகணும் அப்படிங்கிறாங்க. போகணும்டா அப்படிங்கிறாங்க. சரிண்ணே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் போகிறாங்க. இன்னும் சேது சொல்கிறாங்க, எப்பா சொல்லுங்கள், இந்த வீட்டை நான் ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிறேன், டேய் நிப்பாட்றா அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி போகிறாங்க. இறங்கி போய் தமிழ்ச்செல்வியை பார்த்து கையெடுத்து கும்பிடுதாங்க. அம்மா நீ மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோயேன் எனக்கு எல்லாமே போயிருக்கும் அப்படின்னுட்டு இருக்கும்போதே கடன்காரங்க, ஏம்மா வீட்டை எப்போ காலி பண்ணுவீங்க அப்படிங்கும்போது அப்போ தான் பார்க்காங்க. உடனே கருப்பு வராரு. மாமா ஒன்றும் இல்லை, இந்த வீட்டை வந்து விற்று தான் வந்து கடனெல்லாம் தமிழ்ச்செல்வி பிள்ளை அடைச்சிச்சு. ஒரு மணி நேரத்தில் வீட்டை காலி பண்ணணும்னு சொல்லியிருக்கோம், அதான் நீங்கள் பேசி முடிச்சோன்னே நாங்கள் வீட்டை காலி பண்ணணும் அப்படிங்கும்போது ராஜாங்கத்துக்கு ஒன்றுமே ஓடலை. இந்த வீட்டை விற்று தான் நம்ம மானத்தை அந்த பிள்ளை காப்பாற்றிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிருந்தாங்க. வீட்டுக்கு போனோன்னா ஒரு தம்பியை கூப்பிட்டு தனியாக சொல்லுதாங்க, நம்ம மானத்தை காப்பாற்றுறதுக்கு அந்த பிள்ளை வந்து வீட்டை விற்று இது பண்ணியிருக்கு, என்ன அந்த வீட்டை அந்த பிள்ளைக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணிடு, இது யாருக்கும் தெரிய வேண்டாம் அப்படின்னு. சரிண்ணே அப்படின்னு சொல்லி அந்த கடன்காரங்க கூப்பிட்டு பணத்தை கொடுத்துட்றாங்க. பணத்தை கொடுத்தோன்னே தமிழ்ச்செல்வி சொல்லுதாங்க, நீங்கள் வாடகை வீட்டுக்கெலாம் போக வேண்டாம், இந்த வீட்டில் இருந்துக்கலாம், உங்கள் மாமனாரே பணத்தை கொடுத்தாரு அப்படிங்கும்போது யார் பணத்தையும் கொடுத்து நான் இருக்க தேவையில்லை, வாடகை வீட்டுக்கே போகிறேன்னு சொல்லி போயிருந்தாங்க. அங்கேருந்து கடங்க கடன் கொடுத்துருப்பார்ல தமிழ்ச்செல்விக்கு, அந்த வீட்டை வாங்கிட்டு அவர் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தார் ராஜாங்கத்துக்கு. ராஜாங்கம் ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. அப்போ ஆனால் நம்மளுக்கு வந்து இதை விட பெரிய பதவி தான் வந்திருக்கு, என்ன நாலு பேர் அந்த நிமிஷத்தில் ஒரு மாதிரி பேசுனாங்க. அதுக்கப்புறம் ராஜாங்கம் அப்படி கிடையாதுன்னு சொல்லி எல்லாருமே ராஜாங்கம் அப்படி கிடையாதுன்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. பெரிய வீட்டுக்காரங்க ரொம்ப மோசம் உள்ளவங்கன்னு எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. எல்லாத்துக்குமே தமிழ்ச்செல்வி பிள்ளை தான் காரணம் அப்படிங்கும்போது ஆமாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே சேதுக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது. இந்த பால் பாண்டியால் எங்கள் அப்பனுக்கு ரொம்ப கெட்ட பேராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, எப்பா நம்ம பேசாமல் மெட்ராஸுக்கே போயிருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுக்கு அப்படின்னு ராஜாங்க கேட்காப்புல, தொழிலெலாம் இங்கே தானே இருக்குது அப்படின்னு. இல்லைப்பா இங்கே இருந்தோம்னா அந்த பால் பாண்டி ஓ எதையாவது யார்கிட்டையாவது என்னத்தையாவது பண்ணிவிட்டு உங்களுக்கு கெட்ட பேராக்கணும்னு ஆக்கிடுவாப்புல, அதனால் நம்ம பேசாமல் மெட்ராஸ் பார்த்து போயிடலாம் அப்படிங்கும்போது, டேய் மெட்ராஸ் பார்த்து போனால் நம்ம குடும்பத்தில் எல்லோரும் தானடா போகணும் அப்படிங்கிறாங்க. உடனே ஆமாப்பா அப்படிங்கிறாங்க. மெட்ராஸுக்கு போகணும்னா பொஞ்சாதியும் கூப்பிட்டு போகணும்ல, கூப்பிட்டு கிளம்பு போகலாம் அப்படிங்கும்போது, இல்லைப்பா நான் கூட்டி வர மாட்டேன். என்னப்பா நீங்கள் தான் சொல்லுதில்ல அப்படிங்கும்போது, ஏய் நான் தான்டா சொல்லுதேன், எனக்கு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது எனக்கு என்னென்னு ஒதுங்கி அந்த பிள்ளை நிற்கல, நம்ம மாமாவுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை நம்ம தான் நின்றால் தான் நீக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த பிள்ளை எந்த அளவுக்கு செஞ்சு துணியணுமோ அந்த அளவுக்கு துணிஞ்சிருக்கு. அது வைராக்கியத்தில் ரொம்ப கூடின பிள்ளை. டாக்டருக்கு படிப்பேன்னு சொல்லிச்சு, டாக்டருக்கு படிக்கிறதுக்கு எப்படி பணம் புரட்டுச்சோ அதே மாதிரி என் மானத்தை காப்பாற்றுறதுக்கும் தான் வீட்டை விற்றாலும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு வந்துருச்சு. அதனால் இனிமேல் வந்து இந்த வைராக்கியம் இருக்க பிள்ளைய நம்ம வந்து அந்த வீட்டில் வச்சு இருந்து பார்க்கறது நல்லது கிடையாதுடா, நம்ம வீட்டு பிள்ளை நம்ம வீட்டில் இருக்கணும், நீ போய் கூட்டு வா அப்படிங்கும்போது, மச்சான் நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி போஸோட அம்மா பேசுகிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.